அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்த மண்டலவாடி பகுதியை சேர்ந்தவர் தான் கிருஷ்ணன். இவருக்கு எழுபது வயதாகுது. இவருடைய மனைவிதான் கனகா. இவங்களுக்கு அறுபத்தைந்து வயதாகுது. தம்பதிகள் இருவருமே தனியாக வசித்து வராங்க. இவர்களுடைய மகன் தான் ஆறுமுகம். இவர் தன்னுடைய தாய் தந்தை வீட்டுக்கு அருகிலேயே புதிதாக ஒரு வீட்டை கட்டி அங்கு வசித்து வராரு. வயதான தம்பதிகள் தனியாக வசித்து வந்ததை அறிந்த மர்ம நபர்கள் கடந்த மாதம் முப்பத்தோராம் தேதி நள்ளிரவு இந்த வயதான தம்பதிகளின் வீட்டுக்கு வீட்டுடைய கதவை தட்டியிருக்காங்க. அப்போ வெளியே வந்த மூதாட்டியான கனகாவுடைய முகத்துல மிளகாய் பொடியை தூவி துணியால அவருடைய முகத்தையும் மூடியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து கட்டையால கனகாவுடைய தலையில சரமாரியாக அடிச்சிருக்காங்க. இதுல காயமடைந்த கனகா கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. அப்போ கனகாவுடைய கழுத்துல அணிந்திருந்த நான்கு சவரன் தாலி செயினை பறிச்சுக்கிட்டு அங்கிருந்த அந்த மர்ம கும்பல் தப்பி ஓடியிருக்காங்க. இதனை அறிந்த அவருடைய மகனான ஆறுமுகம் ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் தகவலும் தெரிவிச்சிருக்காரு. ஜோலார்பேட்டை போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மர்ம நபர்கள் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்திருக்காங்க. தனியாக வசித்து வந்த மூதாட்டியிடம் மிளகாய் பொடியை தூவி நான்கு சவரன் தங்க தாலி சங்கிலியை மர்ம நபர்கள் பறித்து சென்ற சம்பவம் சுற்றுவட்டார பகுதி மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில இந்த விவகாரத்தில் தற்போது அதிரடியான திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த மர்ம நபர்கள் தாக்கியதால கனகாவுடைய தலையில பலத்த காயம் ஏற்பட்டுச்சு. இதனால் அவங்க மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு தீவிரமான சிகிச்சை அளித்து தற்போது குணமாயிருக்காங்க. இந்த நிலையில தான் போலீசார் வந்து கனகா கிட்ட போயிட்டு அன்னைக்கு என்ன நடந்துச்சு, உங்களுக்கு யார் மீதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கனகா கிட்ட வந்து போலீசார் விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்பதான் வந்து கனகா சொல்லியிருக்காங்க, சம்பவம் நடந்த அன்னைக்கு என்னுடைய முகத்தை வந்து மூடிட்டாங்க. ஆனால் என்னுடைய கட்டையில் தாக்கின பிறகு நான் கத்தி கூச்சலிடும் போது ஓடுனாங்க. ஓடும்போது எனக்கு ஒரு கொலுசு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எனக்கும் என்னுடைய மருமகளுக்கும் கடந்த சில நாட்களாகவே வந்து பிரச்சனை ஏற்பட்டு தான் வந்திருக்கு. அதனால் ஒருவேளை இந்த விஷயத்தை என்னுடைய மருமகள் செஞ்சிருப்பான்னு எனக்கு அவ மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மருமகளான வசந்தி மீது மாமியாரான கனகா வந்து போலீஸார்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சம்பவம் நடந்த அன்று வசந்தி வந்து என்ன பண்ணாங்க, வசந்தியோட மொபைல் ஃபோனை கைப்பற்றி அதை ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போது வசந்தி வந்து ஒரு நபர்கிட்ட வந்து அதிக நேரம் பேசியதையும் போலீஸார் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால் போலீஸார் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் வசந்தியை காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்கிட்ட கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டது தான் இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றது அவருடைய ம மருமகளான வசந்தி அப்படிங்கிறது போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. இது குறித்து போலீஸார்கிட்ட வந்து வசந்தி என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய மாமியாரான கனகா வந்து எனக்கு தினமும் வந்து தொல்லை கொடுத்துட்டே வந்தாங்க. எனக்கு தினமும் அதிக வேலைகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து வேலைகளை ஏவிக்கிட்டே இருந்தாங்க. இதனால் எனக்கு என்னுடைய மாமியாருக்கும் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அடிக்கடி என்னுடைய மாமியார் வந்து நான் சொல்கிறத நீங்கள் கேட்கலாம், உன்னுடைய தாலி அறுத்து உன்னுடைய வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன், உன்னுடைய தாலி அறுத்து உன்னுடைய வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன்னு இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதனால் எனக்கு அவங்க மீது ஆத்திரம் ஏற்பட்டுச்சு.
இந்த விஷயத்தை என்னுடைய மாமன் பையனான மைக்கேல் ராஜ் வயது இருபத்தொம்பது என்பதுகிட்ட நான் சொன்னேன். என்னுடைய மாமியார் அடிக்கடி என்னுடைய தாலி அறுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இதுக்காக தான் கடந்த மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி அன்று நள்ளிரவு கனகாவுடைய வீட்டிற்கு என்னுடைய மாமன் பையனை வர வச்சேன். அப்போ நள்ளிரவு கதவு தட்டும்போது என்னுடைய மாமியார் வெளியே வரவும் என்னுடைய மாமன் பையனான மைக்கேல் ராஜ் என்னுடைய மாமியாருடைய தலையை மூடிக்கிட்டான். நானும் அருகில் இருந்த கட்டை எடுத்து ஓங்கி ஓங்கி தலையிலே அடித்தேன். என்ன எனக்கும் எனக்கும் மாமியாருக்கு இருந்த பிரச்சனையின் காரணமாக நான் இப்படி செஞ்சேன். அது அடிக்கடி என்னுடைய தாலியை பறித்து என்னுடைய வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு சொன்னதால் என்னுடைய மாமியார் கழுத்திலிருந்து அந்த தாலி செயினை பறித்து என்னுடைய உறவினரான என்னுடைய மாமன் பையனான மைக்கேல் ராஜ் கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி வசந்தி வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதையடுத்து போலீசார் வந்து மைக்கேல் ராஜையும் கைது செய்து அவரிடம் விசாரணை செய்யும் போது அவருக்கு அவர்கிட்ட கொடுத்து வைத்திருந்த அந்த நகையும் போலீசார் வந்து மீட்டாங்க. இதையடுத்து இருவரையுமே வந்து திருப்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மூதாட்டியுடைய முகத்தில் மிளகாய் பொடியை தூவி நான்கு சவரன் நகைகளை கொள்ளையடித்த சம்பவத்தில் அவருடைய மருமகளே சிக்கியிருக்கக்கூடிய சம்பவம் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்தையுமே செஞ்சது தன்னுடைய மனைவி தானா அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவருடைய கணவரான ஆறுமுகம் வந்து கதறி எழுதியிருக்காரு. போலீசாருக்கு முன்னிலையிலே வந்து அவர் அழுதுருக்காரு. அது தொடர்பான வீடியோக்களும் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.